வந்து மாட்டை பிடிச்சிருப்பாங்க. மாடு பூரா உள்ளர வந்துருச்சு. அந்த வேனு வேனில் வந்து உள்ளர தள்ளிட்டாங்கன்னா அது போயிடும்.
அடுத்தது அடுத்த அடுத்தது யாருப்பா? புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் ஓஎஸ்வி மதன் மாடுப்பா.
மாடை புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
ஆளுக அழகா அழகு சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை பொடி இல்ல மெத்தல படுத்து தூங்கு, இல்ல மாடு படுத்து தூங்கட்டும்.
சே சேலம் மாட்டு மாடுப்பா. அழகு அழகு அழகு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏஆர்எஸ் வாங்கும் சைக்கிள், ஏஆர்எஸ் வாங்கும் சைக்கிள்.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடே மாட்டுக்கிற ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்,
ஆகா மாடு மாடு வெற்றி பெற்றது.
சைக்கிள்ப்பா. மாட்டுக்கார வாங்கிப்பா, வாப்பா.
ஒரு ஆள் பிடி பார்ப்போம். சண்டை விடாம ஒரு ஆள் பிடி பார்ப்போம். ஆஹா ஆஹா பரிசு கிடையாது. இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சிங்கன்னா.
நல்லா முட்டு கொடுத்துருக்காங்க, பேருக்கு எடுக்கலாம். நீங்க முட்டு கொடுக்க வேணாம், இங்க வாங்க, இங்க வாங்க, கட்டைக்கு வாங்க.
அலங்கை குமாரம் வினோத் நினைவாக சீனி பிரதர்ஸ் மாடுப்பா. அலங்கை குமாரம்
வர்ற மாட்டுக்கு
வினோத் நினைவாக சின்ன நினைவு.
ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பிகள் வரும் ஒரு சைக்கிள், சைக்கிள் இப்ப மாட்டுக்கு.
ஏய் ஒரு ஆள் பிடின்னு. சூப்பர் சூப்பர். அழகு அழகுடா தம்பி, சூப்பர் தம்பி.
ஜோதி மகால் வாங்கும் ஒரு ஆயிரம் ரூபா.
ஒரு சுத்து ஒரு சுத்து சுத்து. ஆகா மாடு மாடு பிடி மாடுப்பா, விட்டுருப்பா.
ஜோதி மகால் வாங்கும் ஒரு ஆயிரம் ரூபா.
மாடு பிடி மாடு விட்டுரு. அடுத்தது திருவேடகம்
சைக்கிள் ஆயிரம் வாங்கி வாங்கிப்பா.
திருவேடகம் காமாட்சி அம்மன் மாடுப்பா.
ஏ வர்ற மாட்டுக்கு ஏஆர்எஸ் டிஎம்
மாடு வெற்றி பெற்றது.
இங்கிட்ட வேணாம், இங்கிட்ட வந்து வாங்கினேன். வேணாம் வேணாம்
அடுத்தது அவனியாபுரம். இந்த சைட்ல இருக்கவங்களா மேல இருக்கீங்களா? ஏஆர்எஸ் ஏஆர்எஸ் ஒரு மாடுப்பா.
சார். அந்த போலீஸார் வந்து டாடா ஏசில இருந்து இந்த மாட்டை கொஞ்சம் இழுத்துட்டு போங்களேன்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. அது சைக்கிள் சைக்கிள்.
ஒரு ஆயிரம் ரூபா.
அடுத்தது வலசை பாரி கருப்புசாமி மாடு.
ஏஆர்எஸ் டிஎம் ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பியில் வாங்கும் ஒரு சைக்கிள்.
அழகு அழகு சூப்பர்யா, தூக்கி எறிஞ்சிருச்சியா. அழகு அழகு. ஆக மாடு வந்து அழகா நின்னு போகுதுப்பா. இனி பிடிச்சு என்ன பண்ண, இங்க இருந்தே பிடிக்கணும்ப்பா.
அண்ணா மாட்டுக்காரனை வந்து வாங்கினேன்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா, விட்டுருப்பா. ஏய்
டேய் டேய் தப்பு, ஜல்லிக்கட்டுவே கெடுத்துக்கிறீங்க. உள்ளூர்காரன் வந்து ஜல்லிக்கட்டு பெரிய தப்பு. ஒன்றா.
வல்லாளப்பட்டி சின்ன புலி மாடுப்பா. வல்லாளப்பட்டி சின்ன புலி மாடு.
ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பிகள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பிகள் வழங்கும் ஒரு சைக்கிள். மாட்டுக்காரன் வாணே, சைக்கிள் கொடுத்தாச்சுனே.
அடுத்தது அடுத்தது ஆக சூப்பரா தவி போதியா. அழகிய மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே வாணே, மாட்டுக்காரனே வாணே. போன மாட்டுக்கு வாங்கி வாங்கிட்டு போனேன். பப்பீஸ் மத்திகள்,
மதுரை மாவட்டம் தோடநெறி ஏம கருப்பு மாடு.
பப்பீஸ் மத்தி. தம்பி தம்பி சாப்பு துண்டு தம்பி என்ன பண்றீங்க? உடனே தாயா
என்ன மாடுப்பா? ஏய் மாட்டு பேரை சொல்லாம வெளியில போறீங்க. அந்த வர
ஏஆர் வர்ற மாட்டுக்கு ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பியில் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தரமான மாடு, சூப்பர் மாடு, தரமான மாடு, தரமான மாடு, சூப்பர் மாடுனே. வானே வானே, டோக்கன் வாங்கிட்டு போனேன், சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டு போனேன்.
Alanganallur பதினெட்டாம் படி கருப்புசாமி மாடுப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி பாப்போம். ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு.
ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பெனியோட சைக்கிள்.
சூப்பர் சூப்பர், அழகா சுத்து மாடு சூப்பரியா, வீரன் உடலையா, அழகு அழகு சூப்பரியா. போக்குவர் பிடி மாடுப்பா, மாடு பிடிபட்டது. அடுத்தது மதுரை மாவட்டம் மாடை பிடிங்க.
பாப்பா தம்பி,
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் சூப்பர். ஆஹா, ரெண்டு பேரு பிடிக்க கூடாது. ஆக மாடு சூப்பரியா, மாடு வெற்றி பெற்றது.
தரமான மாடுனே, தரமான சூப்பர் மாடுனே, சூப்பர் மாடு. மாட்டுக்காரனே வானே.
அடுத்தது
வர்ற மாட்டுக்கு பப்பீஸ் மெத்தைகள், பப்பீஸ் கரூர் வழங்கும் மெத்தைகள்.
பேரையூர் தாலுகா கீழப்பட்டி. இந்த மாட்டுக்கு ஸ்லிப் கொடுக்காம
சிறப்பு பரிசு சரவணபவன் அழகர் கோயில்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்காரன் வந்து வாங்கிட்டு போனேன்.
டோக்கன் வர்ற மாட்டு கொடுங்க, போற மாட்டுக்கெல்லாம் கொடுக்காதீங்க.
வர்ற மாட்டுக்கு பப்பீஸ் மெத்தைகள், பப்பீஸ் மெத்தைகள்.
திருச்சி மாவட்டம் பெரிய மிளகுபாறை ஆசை பிரபு மாடுப்பா. திருச்சி மாவட்டம் பெரிய மிளகுபாறை ஆசை பிரபு மாடு.
சிறப்பு பரிசு ஒண்ணு ஹோட்டல் மதுரை சரவணபவன் அழகர் கோயில்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்காரன் வந்து வாங்கினேன்.
அடுத்தது அனுப்பானடி வீர தமிழச்சி திவ்யதர்சினி அனாமிகா மாடு.
வர்ற மாட்டுக்கு ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பெனி வழங்கும் ஒரு சைக்கிள்,
வீர தமிழச்சி மாடு, திவ்ய அனுப்பானடி வீர தமிழச்சி அனாமிகா மாடு.
ஒரு ரேஞ்சர் சைக்கிள்.
ஒரு ஆள் பிடிவா. சூப்பர், மாடு வெற்றி பெற்றதுப்பா. அந்த பாப்பா கொடுத்து வலசை சூரிய ரமேஷ் மாடு.
அண்ணே மாட்டுக்காரனை வந்து வாங்கினேன் வானே. மாடை பிடிச்சா மெத்தல படுத்து தூங்கு.
ஒரு ஆள், ஏய் ஒரு ஆள் பிடிச்சா பரிசு, ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. பேசி முடிங்கப்பா.
அருமடா அருமடா, அருமை அருமை,
அருமை.
அருமையான மாடு.
பிடி விட்டேன்னா இல்ல தூக்குல.
மாட்டு அருமை அருமை அருமை.
ஆஹா ஆஹா, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஓ
மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வர தம்பிகளா பார்த்து
கேட்டை தாண்டலப்பா.
இல்ல, தரமான மாடு.
ஏய் மாடு மாடை வந்து மாடை வெளியேத்துங்க சொல்லியாச்சு. மாடு வெற்றி பெற்றேன்னா விட்டுருங்க, அப்படியே கூட்டு போயிருங்க.
மாட்டுக்காரனு
அடுத்தது மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி திமுக ஒன்றிய கவுன்சிலர் பிரேம் ஆனந்த் மாடுப்பா.
பப்பீஸ் மெத்தைகள் சிறப்பு பரிசு ஹோட்டல் மதுரை சரவணபவன் அழகர் கோயில். பப்பீஸ் மெத்தைகள் வர்ற மாட்டுக்கு பப்பீஸ் மெத்தைகள்.
மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மாடுப்பா. ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம்.
எட்டாயிரம் மதிப்புள்ள பப்பீஸ் மெத்தைகள் வர்ற மாட்டுக்கு. என்ன மாட்டுக்காரனே மாடை பத்தி போனேன் என்னண்ணே
அப்படியே மாடை கூட்டு போங்க, அப்படியே கூட்டு போங்க.
வானே
அதே பக்கத்துல போயிட்டீங்களே, ஏங்க பக்கத்துல போயிட்டீங்க, பிடிங்க சும்மா.
வானே வானே.
ஆ பிடிச்சு கூட்டு போங்க. எப்பா மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மாடுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
பப்பீஸ் மெத்தைகள்.
சூப்பர். அழகுடா தம்பி, அழகுடா. மாடு பிடிபட்டது. அடுத்ததாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி முஸ்தபா மாடு.
தம்பி வாயா, மெத்தைகள் மெத்தைகள் வாங்கியா. பப்பீஸ் மெத்தைகள் பிடிக்கிற தம்பி வாவா.
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி முஸ்தபா மாடு.
வர்ற மாட்டுக்கு ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பெனி ஒரு சைக்கிள்.
சைக்கிள் பா. ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா, மாடை தொட்டு பார்த்துக்கிட்டே இருங்க, தொட்டு பாருங்க. பிடிச்சு கூட்டு போப்பா. மாடு வெற்றி பெற்றுப்பா. அப்படியே கூட்டு போங்க, நிப்பாட்டாதீங்க, கூட்டு போயிருங்க. அதுக்கடுத்து தஞ்ச தஞ் மாட்டை கூட்டு பாப்பா.
அண்ணே மாட்டை கூட்டிட்டு போனேன். உன்னைய மாதிரி தானே எல்லாரும் மாடு கொண்டு வந்திருப்பாங்க ஊருக்கு. Alanganallur மாடை வைக்கணும்னு இப்படி போட்டு
தஞ்சாவூர் மாவட்டம். அடுத்ததாக தஞ்சாவூர் மாவட்டம் தமுக்கு மாடு வெளியே வந்துச்சுப்பா.
பப்பீஸ் மெத்தைகள் அந்த மாட்டுக்கு பப்பீஸ் மெத்தைகள்.
மாடு பிடி மாடுப்பா, மாடு பிடி மாடு.
ஆயா தம்பி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தாறு.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் முனி மாடுப்பா, முனி மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பி தம்பி டிஎம்டி கம்பிகள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம். பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா. ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
சிறப்பு பரிசு ஹோட்டல் மதுரை சரவண பவன் அழகர் கோயில்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச பிரைஸ் பிடிச்சிருப்பா. சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர்.
மாட்டுக்கு சிறப்பு பரிசு இருக்கு, ஒரு சைக்கிள் இருக்கு.
அழகு அழகுடா அழகுடா தம்பி, விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடி மாடு. அதுக்கு அதுக்கடுத்து தினேஷ் பிரேம் பிரதர்ஸ் மேலூர் மில்கேட் மாடுப்பா.
காலைக்கேத்த காளையன்.
தினேஷ் பிரதர்ஸ் ரெண்டு பேருக்கு பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல.
வர்ற மாட்டுக்கு பப்பீஸ் மெத்தைகள் ஒரு சிறப்பு பரிசு.
ரெண்டு பேரும் பிடிச்சிருக்காங்க, பிரைஸ் இல்ல. விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி சின்னச்சாமி மாடுப்பா. இந்த சொல்லு, இந்த இங்க மெத்த இதெல்லாம் வாங்கிட்டு போற பிரைஸ் டோக்கனை வந்து அஜந்தா தியேட்டர்ல போய் வாங்கிக்கலாம்.
பப்பீஸ் மெத்தைகள்.
அந்த மாடு வெற்றி பெற்றது. எப்பா இங்க வாங்குற பிரைஸ் சைக்கிள் மெத்த இதுக்குரிய டோக்கனை கொண்டு போய் அஜந்தா தியேட்டர்ல வாங்கிக்கலாம், எங்கேயும் சுத்த வேணாம். அடுத்ததாக ஐயூர் சிஆர் நொண்டிச்சாமி மாடு பரிசு.
வர்ற மாட்டுக்கு பப்பீஸ் மெத்தைகள்.
ஐயூர் சிஆர் நொண்டிச்சாமி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பாப்போம்.
Alanganallur பிரசன்னான் பிரதர்ஸ் சிறப்பு பரிசு இருக்கு மாட்டுக்கு.
பா நிறைய மாடு இருக்கு, பரிசுகள் நிறைய இருக்கு, சீக்கிரம்
சிறப்பு பரிசு பரிசு தொகையோடு,
பா மாடு ரிட்டர்ன் வருது பாத்துங்க.
பிடிங்கப்பா.
மாடு ரிட்டர்ன் வருது,
சிறப்பு பரிசு பரிசு தொகையோட
ஒரு ஆள் சூப்பர் சூப்பர், விட்டுறாத விட்டுறாத,
மாடு ரிட்டர்ன் வருது
பார்த்து
கடைசி வரைக்கும் போ.
பாத்துக்குங்க.
மாடு பிடி மாடுப்பா.
என்ன ஏத்தாபுரம் மாடு வருது பார்த்தனே. மாட்டுக்காரங்களை பார்த்து சுதந்திரமா இருக்கு.
ஏய் மாடு வந்து வெளியேத்துங்கப்பா. என்னப்பா திரும்பி திரும்பி இங்கிட்டு கூப்பிட்டு இருக்கீங்க? அப்படியே கூட்டு போ, அப்படியே கூட்டு போங்கப்பா. கயிறையப்பா லூஸ் பண்றீங்க, கயிறை பிடிச்சி இழுப்பா. ஏய் நீங்க பிடிக்கிற முறையே சரியில்லைப்பா.
Madurai மாவட்டம் சக்திவேல் சோழ சோழ அழகுபுரம் சக்திவேல் ஆறுமுகம் மாடுப்பா.
ஏஆர்எஸ் டிஎம்டி ஏஆர்எஸ் டிஎம்டி கம்பிகள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் விட்டுறாத விட்டுறாத, கடைசி வரைக்கும் போ. எல்லாம் கூட வரும் போ. மாடு பிடி மாடுப்பா, மாடு பிடி மாடுப்பா. மாட்டுக்கார வாங்கிட்டு போ.
ஹலோ,
பிடி மா ஏய் இது கொடுப்பா. அடுத்த மாடு ஸ்லிப்பு ரவுண்ட் இருக்கான்னு கேளுங்க. மதுரை மாவட்டம் காயம்பட்டி காளியம்மன் கோவில் மாடுப்பா. மதுரை மாவட்டம் காயம்பட்டி காளியம்மன் கோயில் மாடு.
வர்ற மாட்டுக்கு பப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தைகள். பப்பீஸ் மெத்தைகள்.
ஓ ஆகா, அழகு அழகு மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா.
அருமா அருமையான மாடுப்பா, அருமையான மாடு. ஓனருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய மாடு.
அதுக்கடு ராமநாதபுரம் ராமநாதபுரம் குசவன்குடி தொழிலதிபர் சவி உல்லா மாடு பரிசு.
அண்ணன் கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள் வர்ற மாட்டுக்கு. ஹோட்டல் மதுரை சரவண அழகர் கோயில் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு ரொக்கத்தொகை.
ராமநாதபுரம் குசவன்குடி
கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி பிடிப்பா.
சைக்கிள் தம்பி, சைக்கிள் சைக்கிள்.
மாடு பிடிச்சு இன்னைக்கு நான் சைக்கிள். இப்ப ராமநாதபுரம் மாடு பிடிங்கப்பா, வெளியேத்துங்க டக்கு டக்குன்னு.
அண்ணே அந்த மாட்
நிறைய மாடு இருக்கு.
அண்ணே அந்த மாட்டுக்காரன் என்ன மாடை கொஞ்சம் பிடிச்சிட்டு போங்கண்ணே. உங்களை மாதிரி தானே எல்லாரும் மாடை வைக்கணும் Alanganallur க்கு வந்திருப்பாங்க, இப்படி போட்டு பண்றீங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு. ஏய் கயரோட ஏய் கயரோட கலராப்பா.
ஏய் கயிறு விடுவா.
என்னப்பா நீங்க கவரை போட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏய் அந்த மாடை கொண்டு போப்பா சீக்கிரம். அடுத்த மாடு கொடுங்க.
மாட்டுக்காரவானே மாட்டுக்காரவானே மாட்டுக்காரவானே. ஏ போன மாட்டுக்காரங்கண்ணே மாடு எங்க?
அடுத்து வெளிச்சி நத்தம் சுரேந்திரன் முன்னாள் சேர்மன் பா. வெளிச்சி நத்தம் சுரேந்திரன் எல்லி.